ஜப்பானில் சுமார் இருபத்தைந்தாயிரம் பாகிஸ்தானிய முஸ்லிம்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் பல ஆண்டுகளாக அங்கே வேலை செய்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்களில் மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. சுமார் நூறு நூற்றி ஐம்பது பேர்களுக்கு மட்டுமே. ஏனென்றால் ஜப்பானிய குடியுரிமை பெறுவது மிகவும் கடினம். மிக சிக்கலான செயல்முறையை கடந்து குடியுரிமை பெறுவது மிகவும் கடினம். எனவே பெரும்பாலான பாகிஸ்தானியர்களுக்கு குடியுரிமை கிடைக்கவில்லை. சமீபத்தில் ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. சமூக ஊடகங்களில் நடத்தப்பட்ட பிரச்சாரத்தில் இருபத்தைந்தாயிரம் பாகிஸ்தானிய குடியேறிகள் பங்கேற்றனர். அதாவது அவர்கள் ஜப்பானிய கலாச்சாரத்தில் வாழ விரும்பவில்லை. அவர்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தில் வாழ விரும்புகிறார்கள். அதேபோல் அரபு மொழியையும் அங்கு கட்டாயமாக்க வேண்டும் என்பதுதான் பிரச்சாரம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஜப்பானில் இரண்டு அல்லது மூன்று பள்ளிவாசல்கள் மட்டுமே இருந்தன. இப்போது நூத்தி முப்பத்தி நாலு பள்ளிவாசல்கள் உள்ளன. ஏனென்றால் ஜப்பான் ஒரு ஜனநாயக நாடு. இது அனைவருக்கும் சமமான முன்னுரிமை அளிக்கும் நாடு. அங்கே இத்தகைய மத பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன. அவர்கள் அங்கு சிறிய பேரணிகளை நடத்தினர். பாகிஸ்தான் கலாச்சாரத்தில் இஸ்லாமிய வழியில் வாழ வேண்டும், அரபு மொழியில் பேச வேண்டும் என்பதே கோரிக்கைகள். இந்த பிரச்சாரம் வேகம் பெறத் தொடங்கியதும் ஜப்பானிய காவல்துறை இதை தீவிரமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கியது. இதன் பொருள் பாகிஸ்தானிய வம்சாவளியைச் சேர்ந்த பலரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். ஆய்வு செய்தபோது பெரும்பாலான மக்கள் சட்டவிரோத குடியேறிகள் என்று தெரிய வந்தது. எனவே ஜப்பானிய அரசாங்கம் அவர்களின் பட்டியலை தயாரித்தது. அதாவது அங்கு வேலை செய்ய வந்த சுமார் ஐநூறு குடியேறிகளை நாடு கடத்த முடிவு செய்தது. இதனால் பலர் பயந்த நிலையில் இது போன்ற பிரச்சாரங்களிலிருந்து பின்வாங்கத் தொடங்கினர். இந்த தகவலை நான் பல ஜப்பானிய பத்திரிகைகளிலிருந்து கற்றுக்கொண்டேன். இப்போது அப்படிப்பட்டவர்களை கட்டுப்படுத்த ஒரு புதிய சட்டம் வருகிறது. அங்கே முக்காடுகளை தடை செய்யப் போகிறார்கள். அத்தகைய மத உடைகளை வழிபாட்டின் ஒரு பகுதியாக மட்டுமே அணிய முடியும். பொது இடங்களில் இத்தகைய உடைகளை அணிய முடியாது. ஜப்பான் ஒரு மேம்பட்ட நாடு. அவர்கள் யாருடைய மத சுதந்திரத்திலும் தலையிடும் நாடு அல்ல. அவர்கள் தங்கள் சொந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். இது தொழில்நுட்பத்திலும் நிறைய முன்னேறியுள்ளது. ஜப்பான் இந்தியாவுடன் நல்ல உறவை கொண்ட நாடு. ஜப்பான் இப்போது சுமார் ஐநூறு பேரை நாடு கடத்தப் போகிறது. நாடு கடத்தப்பட வேண்டிய சட்டவிரோத பாகிஸ்தானிய குடியேறிகளின் அடுத்த பட்டியலையும் அவர்கள் தயாரித்து வருகின்றனர். அவர்கள் ஜப்பானிய கலாச்சாரத்தில் வாழத் தயாராக இல்லை.
ஐரோப்பாவிற்கு சென்ற குடியேறிகளும் இவ்வாறே நடந்து கொண்டனர். அதே பிரச்சனை இப்போது ஜப்பானிலும் நடக்கிறது. உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் வரையில் அங்கு இஸ்லாமிய பாணி மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். அங்கு அரபு மொழி கற்பிக்கப்பட வேண்டும். சிறப்பு மதரசா குருமாரை அங்கு அழைத்து வர வேண்டும். ஜப்பான் அங்கு முஸ்லிம் மசூதிகளை கட்டி அவர்களை பாகிஸ்தானிய கிராமம் பாணியில் வாழ அனுமதித்த நாடு. ஆனால் அது அவர்களுக்கு போதவில்லை. முழுமையாக இஸ்லாமிய பாகிஸ்தானிய கலாச்சாரத்திற்கு மாற வேண்டும் என்பதே இப்போது கோரிக்கை. இதுதான் இப்போது ஜப்பானில் நடக்கிறது. ஜப்பான் போன்ற சுதந்திரமான நாட்டிலிருந்து இவ்வளவு பேர் நாடு கடத்தப்பட உள்ளனர். ஒருபுறம் இஸ்லாமிய கலாச்சாரத்தை ஆதரித்து வாதிட்ட பலர் அரசாங்க நடவடிக்கையை பயந்து இப்போது ஜப்பானிய கலாச்சாரத்தை ஊக்குவித்து வருகின்றனர்.